இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே குர்பானி யார் மீது கடமை? குர்பானியுடைய இபாதத் இருக்குல்ல, இந்த குர்பானி யார் மீது கடமை என்றால் யாரிடத்திலோ எவரிடத்திலோ அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் வெள்ளி இருக்கிறதோ, அது கட்டியாக இருக்கட்டும், நாணயமாக இருக்கட்டும், அதனுடைய காசாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அதன் அளவுக்கு ஒரு மனிதனிடத்திலே காசு பணம் இருந்தால், அதாவது வெள்ளி அளவு என்றால் அறுநூத்தி பன்னிரண்டு கிராம், அதை காசாக பணமாக நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைய மதிப்பு அறுபத்தி ஐந்தாயிரம் அறுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் வரை இருக்கிறது. இந்த அளவுக்கு பணம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அவசியமாக குர்பானி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய தவறு சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இந்த அளவுக்கு செல்வத்தை அல்லாஹ் யாருக்கு தந்திருக்கின்றானோ, இந்த அளவுக்கு பணம் யாரிடத்தில் இருக்கிறதோ கண்டிப்பாக அவர்கள் குர்பானி தர வேண்டும். குர்பானி தருவது அவர் மீது கடமையாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், வசதி இருந்தும் அவன் குர்பானி தரவில்லை என்றால் என்னுடைய ஈதுகாவுக்கு அவன் வர வேண்டாம். எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبل والسنة التي بعد، أو كما قال النبي صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அன்ஆம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நூற்று அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நினைவூட்டுகிறான். குல், ஓ நபியே சொல்லுங்கள், கூறுங்கள், இன்ன ஸலாத்தி நிச்சயமாக எனது தொழுகை, வ நுசுகி எனது வணக்கம், வ மஹ்யாய வ மமாத்தி எனது ஜீவியம் எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது, அல்லாஹ்வுக்கே உரியது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டியதை, அவர்கள் சொன்னதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நினைவூட்டுகிறார். ஏன் என்று சொன்னால் இந்த மாதம் இருக்கின்றதே ஒரு புண்ணியமிக்க மாதமாக இருக்கின்றது, துல் ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே யார் அதிகமாக அமல் செய்வார்களோ, யார் அதிகமாக இபாதத் செய்வார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இபாதத்தை விரும்புகிறான், அந்த இபாதத்தை அங்கீகரிக்கிறான். எனவே இந்த மாதத்தில், அதாவது துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து இருக்கின்றது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அமல் செய்வதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள், துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களுடைய துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் இருக்கின்றதே, அது ஒரு சிறந்த நாட்களாக இருக்கிறது. அந்த நாட்களிலே யார் அதிகமாக அமல் செய்வார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமலை விரும்புகிறான், அந்த அமலை ஏற்றுக்கொள்கிறான், அந்த அமலை அங்கீகரிக்கிறான். துல் ஹஜ் மாதம் பிறந்து விட்டாலே அன்பானவர்களே, துல் ஹஜ்ஜுடைய மாதம் இருக்கிறதே, இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கின்றது அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த அமலாக இருக்கிறது. அதற்காக வேண்டி துல் ஹஜ் பிறை பார்த்ததிலிருந்து துல் ஹஜ் பிறை பார்த்ததிலிருந்து யார் உதுயா குர்பானி தருவாரோ அதுவரை நகத்தை வெட்டக்கூடாது, முடியை வெட்டக்கூடாது, உடம்பில் இருக்கக்கூடிய ரோமத்தை எதையும் கலைக்கக்கூடாது குர்பானி தரும் வரை. இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த மாதத்தில், அதாவது இந்த துல் ஹஜ் முதல் பத்திலே செய்யக்கூடிய அமல் தக்பீர் தஹலீல், லா இலாஹ இல்லல்லாஹ், தக்பீர், அல்லாஹு அக்பர், தஹ்மீத், வல்ஹம்துலில்லாஹ், இந்த இது போன்ற திக்ர்களை அதிகமாக அதிகமாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்ற அன்பானவர்களே, துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஒன்பதாம் தேதி அரஃபாவுடைய நோன்பு நோற்க வேண்டும். துல் ஹஜ் மாதத்திலே ஒன்பதாம் தேதி அரஃபாவுடைய நோன்பை நாம் நோற்க வேண்டும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பானவர்களே, துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே முதல் பத்து நாள் இருக்கின்றதே, அந்த நாட்களிலே நாம் நம்முடைய ஃபர்லான தொழுகையை உரிய நேரத்திலே ஜமாஅத்துடன் தொழ வேண்டும், ஜமாஅத்துடன் தொழ வேண்டும். இதை பேணுதலாக நிறைவேற்ற வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, தக்பீர தஷ்ரீஹ் என்று சொல்லக்கூடிய துல் ஹஜ் மாதம் ஒன்பதிலிருந்து அதாவது பதிமூணாம் தேதி வரை, துல் ஹஜ் ஒன்பதாம் தேதி பிறை, அதாவது ஃபஜ்ர் ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து பதிமூன்றாம் தேதி அசர் வரை, எந்த அளவுக்கு என்றால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நாம் சொல்லக்கூடிய திக்ர் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த திக்ர் இருக்கின்றது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் கண்டிப்பாக அவசியமாக சொல்ல வேண்டும். இதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, துல் ஹஜ் மாதத்திலே துல் ஹஜ் மாதத்திலே ஈதுடைய தொழுகைக்கு பிறகு நாம் மூன்று நாட்கள் குர்பானி தருகிறோம். துல் ஹஜ் பத்து, பதினொன்று, பனிரெண்டு, இந்த மூன்று நாட்கள் கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு வசதி தந்திருக்கின்றானோ, யாருக்கு செல்வத்தை தந்திருக்கின்றானோ கண்டிப்பாக அவர்களுக்கு குர்பானியை தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறார் என்றால், யார் வசதி இருந்து குர்பானி தரவில்லையோ, குர்பானி த அதாவது உதியா தரவில்லையோ, அவர் என்னுடைய ஈதுகாவுக்கு வர வேண்டாம்.
தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்கிறார் என்று சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு பெரிய கண்டனமாக இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, இந்த துல் ஹஜ் மாதத்திலே துல் ஹஜ் முதல் பத்து இருக்கின்றது. அந்த பத்திலே நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்திலே இந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமலாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பானவர்களே, இந்த துல் ஹஜ்ஜுடைய ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே பிறை ஒன்றிலிருந்து பதிமூணாம் தேதி வரை அதிகமாக அதிகமாக இந்த திக்ரை செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அதே போல அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா. இந்த திக்ர்களை அதிகமாக அதிகமாக நாவில் அசை போடுங்கள். துல் ஹஜ் ஒன்னாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அதிகமாக இந்த திக்ரை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். அதே போன்று தான் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே அன்பானவர்களே, குர்பான் இருக்குல்ல, இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே குர்பானி யார் மீது கடமை? குர்பானியுடைய இபாதத் இருக்குல்ல, இந்த குர்பானி யார் மீது கடமை என்றால் யாரிடத்திலோ எவரிடத்திலோ அறுநூத்தி பனிரெண்டு கிராம் வெள்ளி இருக்கிறதோ, அது கட்டியாக இருக்கட்டும், நாணயமாக இருக்கட்டும், அதனுடைய காசாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அதன் அளவுக்கு ஒரு மனிதனிடத்திலே காசு பணம் இருந்தால், அதாவது வெள்ளி அளவு என்றால் அறுநூத்தி பனிரெண்டு கிராம், அதை காசாக பணமாக நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைய மதிப்பு அறுபத்தி ஐந்தாயிரம் அறுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் வரை இருக்கிறது. இந்த அளவுக்கு பணம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அவசியமாக குர்பானி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய தவறு சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இந்த அளவுக்கு செல்வத்தை அல்லாஹ் யாருக்கு தந்திருக்கின்றானோ, இந்த அளவுக்கு பணம் யாரிடத்தில் இருக்கிறதோ கண்டிப்பாக அவர்கள் குர்பானி தர வேண்டும். குர்பானி தருவது அவர் மீது கடமையாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், வசதி இருந்தும் அவன் குர்பானி தரவில்லை என்றால் என்னுடைய ஈதுகாவுக்கு அவன் வர வேண்டாம்.
எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கண்டனம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, கண்டிப்பாக நம்ம இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, இந்த மசாயிலும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி தருவாங்கல்ல, அந்த ஆட்டுடைய அம்சங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை குர்பானி தருவாங்க. எந்த ஆட்டை சூஸ் பண்ணுவாங்கன்னா, எந்த ஆட்டை எப்படி எடுப்பாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை வாங்கி வருமாறு பணிவார்கள். அந்த ஆடு எப்படி இருக்கும்னா அன்பானவர்களே, கருப்பு நிறத்தால் நடக்கக்கூடியது, கருப்பு நிறத்தால் பார்க்கக்கூடியது, கருப்பு நிறத்தால் அமரக்கூடியது. அதாவது கொம்புள்ள கொம்புள்ள முட்டுக்கால் இருக்குல்ல, ஆட்டுடைய முட்டுக்கால், அது கருப்பு கருப்பா இருக்கும். அதே போல கண் பகுதியில், ஆட்டுடைய கண் பகுதியில் அது கருப்பா இருக்கும். இப்படிப்பட்ட ஆட்டை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் உத்தரவிடுவார்கள், இப்படிப்பட்ட ஆடு தென்பட்டால் உடனே கொண்டு வாருங்கள், நான் குர்பானி தர வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்டை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவார்கள். எனவே அன்பானவர்களே, இது முஸ்லிமிலே பதிவு செய்ய செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, குர்பானுடைய பிராணி இருக்குல்ல, குர்பானுடைய பிராணியை நாம் அறுக்கும் போது ஓத வேண்டிய துவா இருக்குல்ல, குர்பானுடைய பிராணியை, குர்பானி என்றால் உதுஹியா, குர்பானிக்கு பேர் என்ன? உதுஹியா என்று சொல்வார்கள். இது துவான்னு சொல்றேன்ல, துவாவை, அதாவது குர்பானுடைய பிராணியை நாம் அறுக்கும் போது ஓத வேண்டிய துவா என்னவென்றால், இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அனா மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பதாலிக உமிர்து வ அனா மினல் முஸ்லிமீன் அல்லாஹும்ம மின்க வலக் அன் ஃபலான் ஃபலான். யாருடைய தரஃப்ல தருகிறீர்களோ, அப்துல் மாலிகா, அப்துல் ரஹ்மானா, அப்துல் ஹாலிகா, அன்னுக்கு அன்னுக்கு பிறகு சொல்லிக்கணும். அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ஆட்டை அறுக்க வேண்டும். அன்பானவர்களே, ஆட்டை முன்னால் படுக்கப்பட்ட பிறகு கழுத்தை பிடித்து கத்தியை வைத்து அந்த கத்தியை முன்பகுதி, அதாவது முன்பக்கம் இழுத்து செல்ல வேண்டும். இரண்டாவது பின்பக்கமாக இழுக்க வேண்டும். மூன்றாவது முன்பக்கமாக இழுக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், இந்த ஆட்டுடைய ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டமாக இருக்கட்டும், இந்த மூன்று நரம்புகள் அறுக்க வேண்டிய அவசியம்.
மூச்சு குழாய், இரத்த குழாய், உணவு குழாய் இருக்குல்ல, அந்த மூன்றும் அறுபட வேண்டும். இதுதான் சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் காட்டினார்கள். அதாவது யார் குர்பானி தருகின்றார்களோ நான் ஓதப்பட்ட துவாவை ஓத வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் பிஸ்மில்லா நியத் செய்து கொண்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி மறக்கலாம். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் இருக்கார், ஒரு ஆட்டை தர்றார், ஒரு நபரின் சார்பாக ஒரு ஆட்டை தருகிறார். அதே போல ஒரு நபர் மாட்டுல ஏழு பங்கு இருக்குல்ல, அதுல ஒரு ஷேர் எடுத்துக்கிறார். அதே போல ஒரு நபர் ஒட்டகம் இருக்குல்ல, ஒட்டகத்தில் கூட ஏழு ஷேர் ஏழு பங்கு இருக்கு, அதுல ஒரு பங்கு எடுத்துக்கிறார். அதே நபர் முழு ஆட்டையும் தரலாம். ஒரே நபர் முழு ஆட்டையும் தரலாம். ஒரே நபர் ஒரு மாட்டை முழுவதாகவும் தரலாம். ஒரே நபர் ஒட்டகத்தை ஏழு பங்கு இருக்குல்ல, அந்த ஏழு பங்கு ஒரே நபர் தரலாம். அதே போன்ற அன்பானவர்களே, ஒரு நபர் சிந்திக்கிறார், யோசிக்கிறார், நான் பத்து ஆட்டை குர்பானி தர போறேன், அனுமதி இருக்கிறதான்னு சொன்னால் அவர் பத்து என்ன ஐம்பது ஆட்டோட குர்பானி தரலாம். அதே போல பத்து மாட்டையும் குர்பானி தரலாம். அதே போல ஒரு இருபது ஒட்டகம் இருந்தால் ஒரே நபர் இருபது ஒட்டகத்தையும் குர்பானி தரலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜின் போது குர்பானி கொடுத்தாங்கல்ல, எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா? நூறு ஒட்டகத்தை தந்தார்கள். நூறு ஒட்டகத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தார்கள். அந்த நூறு ஒட்டகத்திலே அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை தன்னுடைய கைகளாலே அறுத்தார்கள். மீதி ஒட்டகம் இருக்குல்ல, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மீதி ஒட்டகத்தை நீங்கள் அறுத்து விடுங்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஒட்டகத்தை தந்தாங்க குர்பானியில. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு வசதி தந்திருக்கின்றானோ, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு செல்வத்தை தந்திருக்கின்றானோ, இன்ஷா அல்லாஹ் இதை அதாவது அறுத்து குர்பானி தந்து ஏழைகளுக்கு பங்கிடுங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அதே போல் அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் அதாவது மாற்றப்பட்ட குர்பானில மாற்றப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு. ஏனென்றால் ஒரு சமயத்திலே ஆரம்ப கட்டத்திலே யார் குர்பானி தருவாரோ, ஆரம்ப கட்டத்திலே யார் குர்பானி தருவார்களோ, அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அதனுடைய இறைச்சி அதனுடைய கறியை மூன்று நாட்கள் மேல் வைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அப்போ மதீனாவில் அதிகமாக பஞ்சம் இருந்தது, பஞ்சம் பட்டினி இருந்தது.
இந்த பஞ்சம் தீர்ந்த பிறகு சொன்னார்கள், யார் குர்பானி அறுத்து அதனுடைய இறைச்சியை நீங்கள் நாடினால் ஏழைக்கு தருங்கள், ஏழைக்கு தருவதுதான் சிறந்தது. அப்படி இல்லை ஒரு மனுஷன் அவரே வச்சுக்கிறாருன்னு சொன்னா, இல்ல ஒரு மூணு மாசமா இருந்தாலும் சரி, அஞ்சு மாசம் இருந்தாலும் சரி, எவ்வளவு நாட்கள் உண்டாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் வைத்து அனுமதி தந்தார்கள். ஆனால் சிறந்தது சிறப்பு எது என்று சொன்னால் ஏழைகளுக்கு பங்கிட்டு தர வேண்டும் சகோதரர்களே. உறவினர்கள் ஏழைகள் இருப்பார்களே, அவர்களுக்கு பங்கிட்டு தருவதுதான் மிகப்பெரிய சிறந்ததாக இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் மிக பிடித்தமானதாக இருக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அன்பானவர்கள், மேலும் பாருங்க, குர்பானுடைய இறைச்சி இருக்குல்ல, குர்பானி கொடுத்துட்டோம், அதனுடைய இறைச்சியை காஃபிர்களுக்கு தரலாமா, முஷ்ரிக்கின்களுக்கு தரலாமா, அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களுக்கு தரலாமா என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், ஃபகுலு மின்ஹா வ ஆதீமுல் கானியா வல் முஅத்தர்ரா. குர்பானுடைய பிராணி இருக்குல்ல, இதை ஏழைகளுக்கும் மிஸ்கீன்களுக்கும் ஃபகீர்களுக்கும் பங்கிட்டு தாருங்கள். ஆனால் முன்னுரிமை யாருக்கு தெரியுமா? முஸ்லிம்களுக்கு கொடுங்க. முன்னுரிமை யாருக்கென்றால் அந்த குர்பானுடைய இறைச்சியை முஸ்லிம்களுக்கு தாருங்கள். ஏனென்றால் ஈதுடைய நேரத்திலே அவர்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடாது. காஃபிர்கள் கொடுக்கலாமா என்று சொன்னால் கொடுக்கலாம். ஆனால் முஸ்லிம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் முதலிலே முஸ்லிம்களுக்கு தர வேண்டும். அதற்கு மிச்சம் மீதம் இருந்தால் அவர்களுக்கு தரலாம். ஆனால் அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால் சகோதரி அனுமதி இருக்கிறது. இதையும் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, இது முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். இந்த குர்பானி தர்றோம் இல்ல, அதனுடைய பிராணிகள் திடா திடகாத்திரமாக இருக்க வேண்டும், சக்தி உள்ளதாக இருக்க வேண்டும். ஏதோ குறைவான ரேட்டு கிடைக்குது, அதனால் நடக்க முடியல, கண் பார்வையற்றதாக இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டதாக இருக்கிறது, கொம்பு உடைஞ்சு போயிருக்கு, ரேட்டு கம்மியா கிடைக்குது, இந்த மாதிரி நினைத்து நீங்கள் ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தை வாங்கி அறுத்தால் அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன் என்று சொன்னால் லா யஜூசு, அல்லாஹ் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மாதிரி பிராணிகள் இருக்கின்றதே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. எனவே அன்பானவர்களே, ஒரு பிராணியை நாம் வாங்கும் போது அது பார்வை பார்வை உள்ளதா என்பதை பார்க்க செக் பண்ணணும். அதே போல ஊனமுற்றதா ஊனமுற்று இருக்குதா என்று சொன்னால் அதை நாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. அதே போன்று நோய்வாய்ப்பட்டதாக இருக்கிறது, அதுவும் நாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. அதே போல பலகீனமாக இருக்கிறது, இங்கிருந்து அங்க நடக்கிறதுக்கு கஷ்டப்படுது, அந்த மாதிரி பிராணி இருந்தாலும் கண்டிப்பாக அதாவது அந்த பிராணி வாங்கக்கூடாது. அதே போல ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், வால் வெட்டப்பட்டிருக்கிறது, வால் வெட்டப்பட்டிருந்தாலும் அந்த பிராணி குர்பானி தரக்கூடாது.
அதே போல் அன்பானவர்களே, அந்த பிராணிகளிலே காது அறுக்கப்பட்டிருந்தால் அதையும் குர்பானி தரக்கூடாது. அதே போல பிராணிகளில் கொம்பு இருக்குல்ல, கொம்பு உடைக்கப்பட்டிருந்தால், கொம்பு லேசா உடைஞ்சா பிரச்சனை இல்லை, அதிகம் பாதிக்கு மேல உடைஞ்சிருக்கு என்று சொன்னால் அதையும் குர்பானி தரக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்பானி குர்பானிக்காக யார் பிராணிகளை வாங்குகிறார்களோ கண்டிப்பாக இதை கவனத்தில் கொள்ளுங்கள், கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். குறைவான ரேட்டுக்கு வருது, அதற்கு ஒரு குறைவான ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு குர்பானி கொடுத்தலாம் என்ற எண்ணம் வைத்தால் அந்த குர்பானி நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது. எனவே அன்பானவர்கள் இதை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் இருக்கார், ஒரு பாய் கடன்காரனா இருக்கார். ஒரு நபர் என்னன்னா கடன்காரனா இருக்கார், இல்ல கடன் வாங்கி குர்பானி தர்றார். ஒரு நபர் கடன்காரனாக இருக்கிறார், இல்ல கடன் வாங்கி குர்பானி தருகிறார். குர்பானி கொடுத்தால் குர்பானி ஏற்கப்படுமான்னு சொன்னால் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அவர் மீது கடமை அல்ல, அவர் மீது அவசியமும் அல்ல. ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. உனக்கு சக்திக்கு மீறி நீ தராதப்பா. அல்லாஹ் எப்ப கம்ம தெரியுமா? உனக்கு சக்தி இருக்கிறதா, உனக்கு செல்வம் இருக்கிறதா, உனக்கு அந்த ஆற்றல் இருக்கிறதா, குர்பானியை தான் நீ கடன் பட்டோ கடன் வாங்கியோ குர்பானி தராத. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை உன் மீது சுமத்து சுமத்தி கொள்ளாத என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வலியுறுத்துகிறான். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஆனால் உங்களுக்கு வசதி இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக குர்பானி தர வேண்டும். அதே போல் அன்பானவர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் இருக்கார், ஒரு முப்பதாயிரம் வச்சிருக்காரு, குர்பானி தரக்கூடிய ஒரு நபர் இருக்கார், முப்பதாயிரம் வச்சிருக்காரு. என்னங்க ஒரு ஆட்டை பிடிக்கலான்னு இருக்காங்க முப்பதாயிரம் ரூபாயில. அதே நபர் இன்னொரு நபர் ஒரு ஐம்பதாயிரம் வச்சிருக்காரு, ஐம்பதாயிரத்துல மாட்டை பிடிக்கலான்னு இருக்கேன், நல்ல மாட்டை பிடிக்கலான்னு இருக்கேன். இன்னொரு நபர் எழுபதாயிரம் வச்சிருக்காரு, நான் ஒட்டகத்தை பிடிச்சி குர்பானி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த நீயத் வச்சுட்டாரு. அவர் மீது கடமையும் கூட. இந்த அளவுக்கு பணம் காசுகள் இருந்தால் அவர் மீது கடமையும் கூட. அதுக்கு பிறகு சிந்திக்கிறாரு, முப்பதாயிரம் ஒரு ஆட்டை அறுத்து நான் இறைச்ச வாங்கிட்டுருமா, குர்பானி கொடுத்துட்டு முடிஞ்சு போதே, அதனால என்ன செய்யலாம்னா ஒரு ஏழைக்கு உதவி செய்யலாம், ஒரு மிஸ்கினுக்கு உதவி செய்யலாம், ஒரு ஃபகீர்களுக்கு அந்த காசை கொடுக்கலாம், எவ்வளவு பேர் கஷ்டத்துல இருக்க அவங்களுக்கு கொடுக்கலாம். அன்பானவர்களே, குர்பானி கடமை என்று சொன்னால் குர்பானி தான் தர வேண்டும்.
இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நான் ஏழைகளுக்கு தருவேன், நான் மஸ்ஜிதுக்கு தருவேன், மதரசாவுக்கு தருவேன், ஃபகீர்களுக்கு தருவேன், மிஸ்கீன்களுக்கு தருவேன் என்று சொன்னால் சகோதரர்களே, அந்த நன்மை வேறு, இந்த இபாதத் வேறு. எவ்வளவு தான் பல லட்சங்கள் கோடிகள் செலவு செய்தாலும் இந்த குர்பானியுடைய நன்மை உன்னால் பெற முடியாது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மேலும் பாருங்கள் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த குர்பானி அதாவது துல் ஹஜ்ஜுடைய மாதம் வந்து விட்டாலே நம் மனசுல வர்றது என்ன? பா ஆட்டை குர்பானி கொடுக்கணும்ப்பா, மாட்டை குர்பானி கொடுக்கணும்ப்பா, வசதி இருந்தா அவன் ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கணும்ப்பா. இந்த மாதிரி சிந்தனை தான் நம்ம இடத்தில் இருக்கிறது. இந்த சிந்தனை ஒரு சடங்காக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் ஆட்டை குர்பானி தருகிறோம், மாட்டை குர்பானி தருகிறோம், ஒட்டகத்தை குர்பானி தருகிறோம். இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாழ்க்கை என்ன? அவர் தன்னுடைய குழந்தை, அதாவது மூதாதை தொண்ணூறு வயசுக்கு மேல ஆயிடுச்சு, அதாவது நிராசை அடைந்து விட்டார், குழந்தை கிடைக்காது என்று. அதற்கு பிறகு அல்லாஹ் குழந்தையை தருகிறான். குழந்தை தந்து அந்த குழந்தை மீது பாசத்தை காட்டுகிறான். அல்லாஹ் உடனே உத்தரவிடுகிறான், அந்த குழந்தை உம்முடைய கையாலே அறுத்து குர்பானித்தார். எவ்வளவு பெரிய தியாகங்க, எவ்வளவு பெரிய தியாகம். இந்த தியாகத்தை நினைவூட்டுவதற்காகத்தான், இந்த அத்தாட்சியை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்பானி மீது கடமையாகி இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன நினைக்க என்ன நினைக்கிறோம்? துல்ஹஜ் மாதம் வந்து விட்டது, ஆட்டை போடுறா, மாட்டை போடுறா, அதை போடுறா. சகோதரர்களே, அது ஒரு பக்கம் அனுமதி இருந்தாலும், அது ஒரு பக்கம் இபாதத்தாக இருந்தாலும், நம்முடைய உள்ளத்திலே இந்த நியத்தான் இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தியாகம் செய்தார்கள், இப்படிப்பட்ட தியாகத்தை அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்டாலும் நாமும் செய்வோம் என்ற எண்ணம் உறுதியாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய குர்பானி கூட தூய்மையாக அங்கீகரிக்கப்படும். எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.